பத்மஸ்ரீ விருது பெற்ற பாப்பம்மாள் பாட்டியின் மறைவுக்கு பிரதமர் மோடி, முதலமைச்சர் ஸ்டாலின், பாமக தலைவர் அன்புமணி உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள தேக்கம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் பாப்பம்மாள். தள்ளாத வயதிலும் இயற்கை விவசாயம், ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கம் என்று சுறுசுறுப்பாக வலம் வந்து கொண்டிருந்த பாப்பம்மாள் பாட்டி வயது மூப்பின் காரணமாக அவரது வீட்டில் காலமானார். பாப்பம்மாள் பாட்டிக்கு கடந்த 2021ஆம் ஆண்டு இந்திய அரசு பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவித்தது. அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ள உடலுக்கு கிராம மக்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். கோவை சட்டப்பேரவை உறுப்பினர் வானதி சீனிவாசன் அவரது உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்தினார்.
பல்வேறு முறை இந்த பகுதிக்கு வருகின்ற பொழுது அவரை நேரில் சந்திக்கின்ற வாய்ப்பும் எனக்கு கிடைத்தது. அவருடைய அன்பும் அத்தனை பெண்கள் மீது குறிப்பாக அவர் காட்டுகின்ற பரிவும் அத்தனை பேருக்கும் என்றுமே மனதில் நினைவில் இருக்கும். நம்முடைய இந்த கொங்கு மண்டல பகுதிக்கு சிறப்பு சேர்த்திருக்கின்ற ஒரு விவசாய பெண்மணிக்கு எங்களுடைய மரியாதையை நாங்கள் செலுத்துகிறோம்.
இந்நிலையில் உயிரிழந்த பாப்பம்மாள் பாட்டிக்கு பிரதமர் மோடி, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், முதுமை மற்றும் உடல்நலக் குறைவு காரணமாக பாப்பம்மாள் பாட்டி காலமானார் என்ற செய்தி அறிந்து மிகுந்த வேதனை அடைந்ததாக கூறியுள்ளார். 110 வயதான பாப்பம்மாள் பாட்டி கடைசி வரை இயற்கை விவசாயத்தில் தம்மை ஈடுபடுத்திக் கொண்டார். இளம் தலைமுறையினருக்கு இயற்கை விவசாயம் குறித்து பாடங்களை நடத்தியுள்ளார். இவரது சேவைகளை மதித்து 2021ஆம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது வழங்கும் விழாவில் பிரதமர் நரேந்திர மோடியே அவரது காலில் விழுந்து வணங்கியது அவருக்கு வழங்கப்பட்ட சிறந்த அங்கீகாரமாகும். பாப்பம்மாள் பாட்டியை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினர் உள்ளிட்ட அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என அன்புமணி குறிப்பிட்டுள்ளார்.